அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கடன் பிரச்சனை நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கடன் பிரச்சனை தீரதுக்காக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையில் முக்கியமாக சாயந்தரம் 6 மணிலேருந்து ஒரு 6 மணிக்கு அப்புறம் ஒரு 6:45லேருந்து ஒரு 7:45க்குள்ளே நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். அது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில் கடன் பிரச்சனையே இருக்காத அளவுக்கு செய்யும். இது வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு வெள்ளெருக்கு இலையை எடுத்துக்கோங்க. வெள்ளெருக்குங்கிறது விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப உகந்த மலரும் கூட. அந்த வெள்ளெருக்குனுடைய இலையை எடுத்து அதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு மஞ்சள் தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. மஞ்சள் ஒரு கிண்ணத்தில் மஞ்சள் போட்டு தண்ணி ஊற்றி அதில் அந்த வெள்ளை இருக்கு இலையை போட்டு நல்லா கழுவிட்டு அதில் ஒரு சிகப்பு நிற பேனா மை எடுத்துக்கங்க. அதாவது எழுதுறது வந்து சிகப்பு கலரில் இருக்கணும். பேனா எந்த கலரில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மை வந்து சிகப்பு கலரில் இருக்கணும். அதை எடுத்துட்டு அதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ அந்த கடன் வந்து அந்த அமௌண்ட்டை அதில் எழுதுங்க. எழுதிட்டு பின்ன உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சாம்பிராணி கரண்டி இருக்கும். ஒன்றுமே சாம்பிராணி கரண்டி இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதாவது அந்த தட்டு பித்தாளை தட்டாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த தட்டில் அந்த இலையை வச்சு அதுக்கு மேலே நல்லெண்ணெய் 2 சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வேப்பெண்ணெய் கூட ஊற்றலாம். இந்த வேப்பெண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை வச்சுக்கோங்க. கற்பூரத்தை வச்சுட்டு அந்த கற்பூரத்தை வீட்டுக்கு இந்த தட்டை அப்படியே கொண்டு போய் வீட்டுக்கு வெளியில் வச்சு இந்த கற்பூரத்தை ஏற்றிடணும். ஏற்றிட்டு அந்த கற்பூரம் எரிந்து முடிகிற வரை உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, கடன் சம்மந்தப்பட்ட உங்கள் பிரச்சனையை சொல்லி வேண்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வரும். அதாவது ஒரு தொழில் நடக்கட்டும், அந்த தொழில் மூலம் நல்ல வருமானத்தை கொண்டு வரும். அதுக்குள்ள வழிமுறைகளை உங்களுக்கு கொண்டு வரும். அப்படி வருமானத்தை கூட்டும்போது உங்கள் கடன் பிரச்சனையை அடைஞ்சு உங்களுக்கும் நல்ல ஒரு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை அமைய முடியும். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். அதுவும் சாயந்தரம் 6:45க்கு அப்புறம் தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய தொடங்கணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு வார ஞாயிற்றுக்கிழமையிலையும் இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. தொடர்ச்சியாக ஒரு 5 வாரம் செய்யுங்க. இந்த 5 வாரம் செய்யறதுக்குள்ளேயே உங்களுக்கு கடன் பிரச்சனை வந்து அடையிறதுக்குள்ள வழியை அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டிஷனாக கொண்டு சேர்க்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல பயன் பெறட்டும்னு நானும் அந்த பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.